உடையார் பாகம் ரெண்டு, அத்தியாயம் எழுபது. இல்லை, நீ யார் என்று குந்தவை நாச்சியாருக்கு தெரியவில்லை. உன்னை இரு தினங்களாக ஊன்றி பார்த்துதான் வருகிறேன். உன்னை பார்த்தால் பொய் சொல்பவனாக தெரியவில்லை. நீ இப்பொழுது சொன்னதும் கூட உன் மனதிலிருந்து வெளிப்பட்ட வார்த்தைகள்தான் என்பதை புரிந்து கொள்கிறேன். ஆனாலும் மனதிலுள்ள எல்லாவற்றையும் வெளிப்படுத்துவது நல்லதல்ல. தொடர்ந்து பாராட்டி பேசினால் வந்தியத்தேவர் அருகே வந்து வேலைக்கு வைத்துக் கொள்வார் என்று எவரும் நினைத்துவிடக்கூடும். அல்லது வந்தியத்தேவர் தன்னை புகழ்வதை விரும்புகிறார் என்பதை எண்ணிவிடக்கூடும். உடையார் ஸ்ரீ ராஜராஜ தேவருக்கு மக்களை சந்திக்கின்ற அவகாசம் குறைவு. ஆபத்துதவி படைகள் அவரை அப்படி சந்திப்பதற்கு அடிக்கடி அனுமதிப்பதும் இல்லை. தேர்ந்தெடுத்த சிலரை மட்டுமே அவருக்கு அருகே அனுப்புகிறார்கள். பாதுகாப்பு கருதி அப்படி நடந்து கொள்கிறார்கள். எனவே மக்களோடு கலந் கலந்து பழகுவதற்கு அவர் அதிகாரிகளை அதிகம் வற்புறுத்துகின்றார். செய்தி உங்களுக்கு வந்ததா அல்லது செய்தி நடந்த இடத்திற்கு நீங்கள் போனீர்களா என்று உடனே கேள்வி கேட்கிறார். பாம்புகள் அதிகம் இருக்கிறது ஒரு கிராமத்தில் என்று சொன்னவுடன் பார்த்துவிட்டு சொல்கிறீர்களா, கேட்டுவிட்டு சொல்கிறீர்களா என்று கேட்கிறார். மௌனமாக இருக்க பார்த்துவிட்டு சொல்லுங்கள் என்று அனுப்புகிறார். பார்த்துவிட்டு வந்த அதிகாரி சொல்லவே முடியாமல் திகைத்து போயிருந்தார். இப்போது தெரிகிறதா விஷயத்தின் கணம் என்ன என்று? என்ன செய்ய வேண்டும் என்று ஒரு முடிவுக்கு இப்போது வந்திருப்பீர்கள். விஷயத்தையும் என்ன செய்ய வேண்டும் என்று நீங்கள் நினைக்கிறீர்கள் என்பதையும் சொல்லுங்கள் என்று சொல்கிறார். அவருக்கு நாங்கள் கண்களாக இருக்கின்றோம், கரங்களாக இருக்கின்றோம், வாயாக இருக்கின்றோம். எங்களுக்கென்று எந்தவித உணர்வும் புத்தியும் இல்லை. நாங்கள் உடையார் ஸ்ரீ ராஜராஜ தேவரை பிரதிபலிக்கின்றோம். இப்படி இருந்தால்தான் ஒரு தேசம் சௌகரியமாக இருக்க முடியும். கடற்படை தலைவனே, இன்னொன்றை இங்கு சொல்லவா? இப்படிப்பட்ட விஷயம் பாண்டிய தேசத்தில் இல்லாததால் தான் பாண்டிய தேசம் தோற்று போனது, பெரும் அவஸ்தைக்கு உள்ளானது. பேச வேண்டியவனை பேச அனுமதிப்பதில்லை, எப்படி பேச வேண்டும் என்று சொல்லிக் கொடுப்பதும் இல்லை. இடையறாது ஒருவர் மீது ஒருவர் சந்தேகப்பட்டு கொண்டிருக்கிறீர்கள். அதுதான் அங்கே அரசியல் ஆபத்துகள் நடக்க காரணமாகிவிட்டன.
அரசாங்கம் பலவீனமாக இருந்தால் அந்நியரின் வருகை எளிதாகும். எனவே ஒட்டுமொத்தமாய் இதை யோசித்து இன்றிலிருந்து அதிகம் பேசாமல் செயலில் ஈடுபடு. உணவெடுத்து கொண்டாயா? இல்லை. ஏன்? கோட்டைக்கு இந்நேரம் உணவு வந்திருக்க வேண்டுமே, வரவில்லையா? ஐயா, வந்தது. உணவு வரும் நேரத்தில் இவர் மௌனமாக இருந்து விட்டார். இவர் உணவு எடுத்துக்கொண்டு விட்டார் என்று வீரர்கள் சும்மா இருந்து விட்டார்கள். உணவு வண்டி போன பிறகு சாப்பிடவில்லை என்று சொன்னார். சரி, வேறு ஏதேனும் ஏற்பாடு பண்ணலாம் என்று நினைத்து கொண்டிருந்த போது இங்கிருந்து அழைப்பு வந்துவிட்டது. அதிபுத்திசாலிகளே, என்ன இது? வந்த ஒரு விருந்தினரை இப்படிதான் பட்டினி போடுவதா? அவர் எதிரே உருட்டி உருட்டி தின்றீர்களா? என்ன கேவலமான புத்தியடா உங்களுக்கு! லேசான கோபத்துடன் வந்தியத்தேவர் வீரர்களை திட்டிவிட்டு குந்தவையை நோக்கி திரும்பினார். விடுங்கள், நான் ஏற்பாடு செய்கிறேன். யாரது? குந்தவை நாச்சியார் பரபரத்தார். அவர் குரல் கொடுக்க முதன் முதலில் வெளிவந்த அதிகாரிச்சி ஓடி வந்தாள். இவருக்கு உணவு கொடுக்க ஏற்பாடு செய். தம்பி, உணவு உண்டு தயாராய் இரு. உன்னை நான் கோயில் பக்கம் கூட்டிக் கொண்டு போகிறேன். வந்தியத்தேவர் சொல்லிவிட்டு அடுத்து காத்திருக்கும் ஜனங்களோடு பேசத் துவங்கினார். அதிகாரிச்சி அவனை அரண்மனைக்குள் கூட்டிக் கொண்டு போனாள். அரண்மனை குளுமையாக இருந்தது. பின்பக்கம் சமையலறையில் அவனை தனியே மனையில் உட்கார வைத்து எதிரே வாழை இலை போட்டாள். வாழை இலை முதன் முதலில் உள்ளங்கை அகல அதிர்சங்கள் வைக்கப்பட்டன. குணசீலன் நிமிர்ந்து அந்த அதிகாரிச்சியை பார்த்தான். என்ன பார்க்கிறீர்கள்? தஞ்சையில் முதன் முதலில் உணவு உண்ண ஆரம்பித்திருக்கிறீர்கள். அது இனிப்போடு ஆரம்பிக்கட்டும் என்று அதிரசம் வைத்திருக்கிறேன். உங்கள் பெயர் என்ன அம்மா? குணசீலன் வினவினான். அம்மா என்றெல்லாம் அழைக்க வேண்டாம். என் பெயர் முத்தான பொன்னங்கை. பொன்னங்கை என்று கூப்பிடுவார்கள். பொன்னு என்றும் அழைப்பார்கள். நன்றி பொன்னங்கை. கை கூப்பினான். பொன்னங்கைக்கு அந்த கைகூப்பல் பிடித்திருந்தது. முத்தான பொன்னங்கையின் தந்தை சோழ தேசத்து பெருந்தனத்தின் நேர் உதவியாளராக இருந்தார். முத்தான பொன்னங்கையின் தாய் அந்த பெருந்தனத்தின் வீட்டில் உள்பகுதியில் நிர்வாகத்தை கவனித்து கொண்டிருந்தாள்.
எல்லோரும் சோழ தேசத்து அதிகாரியின் வீட்டில் வேலைக்கு போய்விட விடியலிலேயே எழுந்து சமையல் வேலை முடித்து தாய்க்கும் தந்தைக்கும் பரிமாறி தங்கைகளுக்கு உதவி செய்து தம்பிகளை சோறிட்டு பாதுகாத்து மிக சிறு வயதிலேயே குடும்ப பொறுப்பு முழுவதும் அவளுக்கு வந்து சேர்ந்தது. இளம் வயதில் குடும்ப பொறுப்பை எடுத்துக்கொண்டதால் பருவ வயது வந்ததும் அதே வேலையை மிகவும் நேர்த்தியாகவும் நறுவிசாகவும் செய்ய அவள் கற்றுக்கொண்டாள். வீட்டில் அம்மாவுக்கு முடியாமல் போயிற்று. அம்மாவை தன் வீட்டுக்கு அருகிலேயே உள்ள குந்தவை பிராட்டி ஆதூர சாலையில் கொண்டு போய் சேர்த்தாள். அந்த ஆதூர சாலை பல படுக்கைகள் கொண்டது. வைத்தியத்தில் கை தேர்ந்த பலர் அங்கு இருந்தனர். அம்மாவின் இடுப்பு வலிக்கும் மூட்டு வலிக்கும் எண்ணெய் தேய்த்து உருவிவிட சொன்னார்கள். இதை அக்கறையோடு ஒருவர் செய்தால் விரைவில் குணம் என்று சொன்னார்கள். எனவே அந்த வேலையை முத்தான பொன்னங்கையே தன் தாய்க்கு செய்தாள். இடுப்பிலிருந்து கால் விரல் நுனி வரையில் எண்ணெயை போட்டு உருவி சுடுநீர் எடுத்து மெல்ல பொறுக்க சூட்டில் தடவி மறுபடியும் குளிர்ந்த நீரால் கழுவி பத்து போட்டு படுக்க வைத்திருந்த போது வெகு சில நாட்களிலேயே நல்ல குணம் தெரிந்தது. ஆதூர சாலையில் சிறிய சிறிய மேடைகளை கட்டிலை போல கட்டி அதில் நோயாளிகளை படுக்க வைத்திருப்பார்கள். அடுத்த மேடையில் வேறொரு பெண்மணி படுத்து கொண்டிருந்தாள். அவள் கை கூப்பி எனக்கும் காலில் உருவிடன் என்று முத்தான பொன்னங்கையை பார்த்து கெஞ்சினாள். முத்தான பொன்னங்கை சிறிதும் தயங்காமல் அவள் முழங்காலுக்கு கீழே உள்ள ஆடு தசைகளை எண்ணெய் தடவி உரு உருவி விட்டாள். அவளுக்கும் குணமாயிற்று. ஆதூர சாலையில் சேர்ந்து விடுகிறாயா என்று வைத்தியர் கேட்க முத்தான பொன்னங்கை மறுத்துவிட்டாள். தன் தம்பிகளையும் தங்கைகளையும் பராமரிக்க வேண்டும் என்று சொன்னாள். அம்மாவுக்கு அடுத்தபடி படுத்து கொண்டிருந்த பெண்மணி குந்தவையின் அரண்மனையில் இருப்பவள். குந்தவை பிராட்டியாருக்கு முத்தான பொன்னங்கையின் கைவண்ணம் சொல்லப்பட்டது. வல்லவரையர் வந்தியத்தேவருக்கும் குதிரையின் சேணம் இறுக்கி கணுக்கால் முறுக்கி இருந்தது. முத்தான பொன்னங்கைக்கு உருவிவிட தெரியும் என்றவுடன் வீரர்களை அனுப்பி முத்தான பொன்னங்கையை அழைத்து வர செய்தனர். மருத்துவர்கள் அவளுக்கு எப்படி உருவ வேண்டும் என்று ஆலோசனை கொடுத்தார்கள். மருந்து அனுப்பினார்கள்.
கொல்லைப்புறத்திற்கு போய் அடுப்பேற்றி மடமடவென்று எண்ணெயை சூடாக்கி பற்று அரைத்த மாவுகளை பாத்திரத்தில் வரிசையாக வைத்துக்கொண்டு சுடுநீரும் குளிர்நீரும் ஏற்பாடு செய்து கொண்டு வந்தியத்தேவரை வர சொல்லி ஆள் அனுப்பி வந்தியத்தேவர் விந்தி விந்தி வந்ததும் அவரை கைத்தாங்கலாய் பிடித்து உட்கார வைத்து காலை பரிசோதித்து எண்ணெயை விட்டு விரல்களால் வேகமாக வருடி தசைகளை நகர்த்தி நரம்புகளை தட்டி கொடுத்து முழங்காலிலிருந்து கணுங்கால் வரையிலும் இரத்த ஓட்டத்தை அதிகரித்து கால் விரல்களை இழுத்து சொடுக்கெடுத்து நரம்புகளை தளரவிட்டு பக்குவமாய் உருவி சுடுநீரும் குளிர்நீரும் மாறி மாறி ஊற்றி பற்று போட்டு அவரை தூக்கி கொண்டு போய் உணவு கொடுத்து தூங்க வைத்தாள். அவர் எழுந்தபோது வலி முற்றிலும் குறைந்துவிட்டது. அசைத்தால் மட்டுமே லேசாக வலி இருந்தது. அசைய வேண்டாம் என்று சொல்லி மறுநாளும் போய் அதே விதமாய் வைத்தியம் செய்ய குந்தவை பிராட்டி அவளை அணைத்து கொண்டாள். என்ன வேண்டும் என்று கேட்டாள். வீடு ஒழுகுகிறது தாயே. இரண்டு தங்கைகள், ஒரு தம்பி. தாயும் தந்தையும் வேலைக்கு போய்விடுவதால் இதை சரி செய்ய எங்களால் முடியவே இல்லை. யாரேனும் ஆட்களை அனுப்பி சரி செய்தால் நன்றாக இருக்கும். ஆனால் கட்டிடக் கலைஞர்கள் வந்து பார்த்துவிட்டு இந்த வீடு சரி செய்ய முடியாது, இடித்து மொத்தமாக கட்ட வேண்டும் என்று சொல்லிவிட்டார்கள் என்றாள் முத்தான பொன்னங்கை. குந்தவை தேவி அவர்களை தங்கள் அரண்மனை வளாகத்துள்ளேயே வசதியான தனி வீட்டில் தங்க வைத்தாள். முத்தான பொன்னங்கை, நீ எனக்கும் என் அரண்மனை தோழிகளுக்கும் எண்ணெய் தேய்த்து குளிப்பாட்டுகின்ற பொறுப்பை எடுத்துக்கொள். உள்ளாலைக்கு வந்துவிட்டதால் உன் தங்கைகளும் தம்பியும் பத்திரமாக இருப்பார்கள். அவர்களை நமது சேடிகள் பார்த்து கொள்வார்கள். எனவே எந்த கவலையும் உனக்கு இல்லை என்று சொல்ல அவர்கள் வீட்டு அரண்மனை அரண்மனைக்குள் மாற்றிற்று. அவள் உள்ளே நுழைந்த வேளை போர் துவங்க சோழப்படைகள் வடதேசம் நோக்கி போயின. வந்தியத்தேவரும் பெரும் படையோடு சாளுக்கிய தேசம் நோக்கி நகர்ந்தார். அந்த போரில் நல்ல செய்திகளும் கெட்ட செய்திகளும் வெளியிலிருந்து அரண்மனைக்கு வரும். அதற்கேற்றபடி அரண்மனை மாறும். ஆண்கள் வெளியே போய்விட்டதால் சோழ தேசத்தின் நிர்வாகம் முழுவதும் அரண்மனை பெண்களிடம் வந்து சேர்ந்தது.
குறிப்பாய் குந்தவை பிராட்டியார் தஞ்சை அரண்மனையை செம்மையாய் பாதுகாத்து வந்தார். இரவு நேரம் ரோந்துக்கு அவரே பல்லாக்கில் ஏறி பயணம் செய்வார். குந்தவை பிராட்டியின் தந்திரம் முழுவதும் முத்தான பொன்னங்கைக்கும் வந்தது. முன்னே திரையிட்ட பல்லக்கு ஆட்கள் சுமக்கப்பட்டு குந்தவை தேவியாரின் பெயர் சொல்லி கட்டியக்காரர்கள் முழங்க முன்னே போகும். ஆனால் அதற்குள்ளே சேடிகள் மட்டுமே இருப்பார்கள். குந்தவை பிராட்டியார் இடுப்பில் கூடையுடன் சாதாரண வேலைக்காரி போல் வேடமணிந்து பல்லக்குக்கு போன சிறிது நேரத்தில் பின்தொடர்வார்கள். பல்லக்கு மக்கள் எழுந்து நிற்பதும் போன பிறகு என்ன பேசுகிறார்கள் என்பதையும் கேட்பார். பேசியவர்களை மனதில் குறித்து கொள்வார். நாட்டு நடப்பை அறிந்து கொள்வார். ஆண்கள் பலரும் படையெடுப்புக்கு சென்றுவிட்டால் அதீத கவனத்துடன் கோட்டையையும் நகரத்தையும் பாதுகாத்து வந்தார். பல்வேறு தந்திரங்களை உபயோகப்படுத்தினார். முத்தான பொன்னங்கைக்கு குந்தவை பிராட்டியாருக்கு அருகே வேலை கிடைத்ததால் வாழ்க்கையை உலகத்தை அறிந்து கொள்ளும் சந்தர்ப்பம் அதிகம் கிடைத்தது. இயல்பாயே காவிரி நீர் தண்ணி குடித்த முகத்தெளிவும் புத்தி கூர்மையும் அதிகமாக இருந்த அந்த பெண்ணுக்கு தாயும் தகப்பனும் ஒற்றுமையாயிருந்து அரவணைத்த அந்த பெண்ணுக்கு குந்தவை பிராட்டியாரின் நிழல் மேலும் சாதுர்ணியங்களை கொடுத்தது. அரண்மனைக்குள்ளே என் பகுதி முழுவதையும் உன் பொறுப்பில் கொடுத்துவிட்டு போகிறேன், உன்னால் பாதுகாக்க முடியுமா? குந்தவை பிராட்டியார் கேட்டபோது மிக வேகமாக முடியும் என்று சொன்னாள். வல்லத்து இளவரசர் வந்தியத்தேவரை திருமணம் செய்ததால் தஞ்சையிலிருந்து வல்லத்திற்கு அடிக்கடி போக வேண்டிய அவசியம் குந்தவை பிராட்டிக்கு இருந்தது. கணவனின் மனம் குளிரவும் கணவரின் உறவினர்கள் எதிர்பார்க்கிறார்கள் என்பதாலும் வல்லத்திற்கு போய் சிறிது நாட்கள் குடியிருந்து அந்த பகுதியை மேம்படுத்த வேண்டிய ஆசையும் அவருக்கு ஏற்பட்டது. அந்நேரம் தஞ்சையில் அவர் வசித்த அரண்மனை பகுதியை சுத்தமாகவும் சீராகவும் வைத்துக்கொள்ள அவருக்கு நல்ல நிர்வாகி தேவைப்பட்டது. சோழ தேசத்தின் மற்ற பகுதிகளுக்கு விஜயம் செய்கின்ற போது முத்தான பொன்னங்கையிடம் அரண்மனையை கொடுத்துவிட்டு வந்து பார்க்கும் பொழுது தான் வைத்திருந்ததை விட நேர்த்தியாக அரண்மனை பராமரிக்கப்பட்டிருப்பதை பார்த்து வியந்தார். முத்தான பொன்னங்கைக்கு அதிகாரிச்சி என்று பட்டம் கொடுத்து சோழ தேசத்தில் எவரையும் கைது செய்யவும் சிறையில் அடைக்கவும் இறுதி விசாரணை நடக்கும் வரை காவலில் வைக்கவும் பண்டாரத்திலிருந்து ஆயிரம் கழஞ்சங்கள் வரை பொருள் எடுக்கவும் படை வீரர்கள் திரட்டவும் அவசரமெனில் போர் செய்ய கட்டளையிடவும் அரண்மனையை செப்பிடவும் கோட்டை வாசலை எப்பொழுது வேண்டுமானாலும் திறக்கவும் மூடவும் அவர் அனுமதி வழங்கினார். மற்ற சேனாதிபதிகள் இது அதிகம் என்று முணுமுணுத்தார்கள். ஆனால் முத்தான பொன்னங்கை தனக்கு கொடுத்த அதிகாரத்தை எந்த விதமாகவும் துஷ்பிரயோகம் செய்யவில்லை. மாறாய் அரசியல் சாமர்த்தியத்தோடு நடந்து கொண்டாள். எழுபதாவது அத்தியாயம் முடிவடைந்தது.